الحمد لله رب العالمين والعاقبه للمتقين والصلاه والسلام على شرف الانبياء والمرسلين محمد وعلى اله الطيبين واصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم اجمعين اما بعد فسبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفرقانه الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم الى اخر الايه امننا بالله صدق الله مولانا العظيم وقال النبي الله سيد البشر خاتم الانبياء والمرسلين محمد الرسول الله صلى الله عليه وسلم اني لا اصاب عن نساء او كما قال عليه الصلاه والتسليم اللهم صل على محمد طب القلوب ودوائها وعافيه الابدان وشفائها

தாபிகிங்கள் தபால் தாபிகிங்கள் வலிமார்கள் நல்லோர்கள் இங்கே கொழுந்து இருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுபின் மற்றாத கருணையும் வல்லன் நாயகத்தின் வலமான சபாட்டம் உண்டாகட்டுமாக சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கு வைத்தான மேலான பெரியவர்களே பாசத்திற்குரிய சகோதரர்களே அனைத்திற்கும் மேலாக அரவி நாயகம் செல்லல்லாகும் அரையுவ செல்லும் அவர்களின் நற்பாகியங்கள் நிறைந்த உமத்துமார்கள ரபிகோன் அவருடைய மாதத்தில் முதல் ஆவில் வீற்றிருக்கும் நாம் அல்லாஹோடைய தூதர் நமது நாயகம் செல்லல்லாகும் அரைய செல்லம் அவர்களின் வரலாற்றின் பகுதிகளை மீளாது தொடர் சொற்பொழிவின் வழியாக நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம் ஏறத்தால் ஐந்து நாட்கள் ஐந்து இரவுகளுடைய அந்த சீர்த்து தொடர்பான பெருமானார் செல்லமாகும் அனைவருசம் அவர்களின் பிறப்பிலே தொடங்கி அவர்களின் நபித்துவ காலம் வரை நாம் நெருங்கிவிட்டோம் ஆனால் இந்த ஜிம்ஹா மேடையிலும் அவர்களின் வரலாற்று பகுதியை நான் சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் அந்த தகவல்களையே மறுபடியும் சொல்வதை தவிர்த்துவிட்டு வேந்த நபிகள் செல்லோ அணையோ செல்லுவார்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்து நம்மை விட்டு மறைந்து போகிற காலத்தில் எந்த மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் அவர்கள் வென்று காட்டினார்கள் வென்றார்கள் என்பதை நாம் இந்த ஜிம்ஹாவின் வழியாக சில தகவல்களை நாம் பரிமாறிக்கொள்ள வைக்கிறோம் மேலான பெரியவர்களே கனி நிறைந்த மரங்கள் தான் கல்லடிப்படும் என்பார்கள் மரத்தில் பழங்கள் நிறைய இருக்குமோ அந்த மரத்தின் தான் விமர்சிக்கப்படுவார் நிறைவான வாழ்க்கையை தான் பிறரின் பொறாமையினால் பிறருடைய அந்த வயிற்றச்சலினால் அவர் விமர்சிக்கப்படுவார் குறை கூறப்படுவார் இது உலக நியதி பெருமானார் செல்லம்பாகு அறைவு செல்லும் அவர்கள் இன்றிலிருந்து ஒரு பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உலகத்தில் தோன்றினார்கள் நபியாக தங்களை வெளிப்படுத்தினார்கள் வெளிப்படுத்திய காலம் தொட்டு அவர்களுடைய குறைகளையும் விமர்சனங்களையும் அவர்கள் தாங்கினார்கள் அவைகளெல்லாம் அவர்கள் மிக இலகுவாக கடந்து போனார்கள் ஜெயித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம் ஆச்சரியம் என்ன தெரியுமா ரபுல்லின் பெருமானாருக்கு தேர்ந்தெடுத்த பெயரிலேயே இகழ் என்பது அருகே கூட வர இகழ் என்பது குறை என்பது அவர்களை விமர்சிக்கலாம் என்று நினைக்கக்கூடிய எண்ணம் என்பது அந்த பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே தூரம் சென்றுவிடும் முகம்மது புகழும் கூறியவர் நமக்கு தெரியல அவன் அரபி மொழி பேசுபோது அல்ல நமக்கு தெரியுமா ஒரு உதாரணம் பண்ணல ஒரு பெயர் உதாரணமாக சோரியன் என்று வகிப்பு ஒருவரின் பெயர் தமிழிலே சூரியன் அல்லது சந்திரன் என்று இருக்கும் அவரை பார்த்தவர் குறை கூறுகிறார் என்ன தாளி கொஞ்சம் கூட ஒரு ஒரு பிரகாசம் இல்லாத ஒரு ஒரு முழுமையான மனிதராக இல்லை என்று சொன்னால் நாம் என்று நினைப்போம் ஏன்னா அவரின் அல்லாஹ் அல்லாவுக்கு அல்லது அவருடைய பெற்றோர்கள் சூரியன் என்று வைத்திருக்கிறார் அந்த பெயரை போய் குறை சொன்னார் அப்ப நீதான முட்டான் காரணம் பெயருக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் கொண்டேதில் சிலாவிலே கொள்கிறேன் அதனால்தான் நல்ல பெயர்களை வைக்கும்படி சொன்னார்கள் உலகத்தில் நாம் வாழும்பொழுது அல்லாஹூடையத்தான் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் பெயர்களில் அல்லாஹுக்கு ரொம்ப விருப்பமான பெயர் அப்துல்லா என்பதும் அப்துல் ரஹ்மான் என்பதும் ஏன் அதிலே அடிமை துவம் என்பது வெளிப்படுகிறது பெயரிலே வாழ்க்கையிலும் அப்படித்தான் இருப்பார் ஏழாம் அவர்களே

அவர் குறித்து பாராட்டு பத்திரங்களை வாசிக்காமல் அதை அவர்கள் முடித்தது அதே போல் யாரெல்லாம் பெருமானாரை குறை கூறினார்களோ அவர்கள் இழிவை சந்திக்காமல் துன்யா விட்டு போனது தீவிரமாக எதிர்த்தவர்கள் எதிர்த்தவர்கள் நாயகத்தினுடைய ஹயாத்தில பெருமானாருடைய வாழ்க்கையில அவர்களை தீவிரமாக எதிர்த்தவர்கள் அவர்களுடைய அந்த சத்திய தரிசனத்தை நேரில் கண்ட நிமிட சருக்கில் சரணாகதி அடைந்தார் விமர்சித்தவர்கள் தீவிரமாக எதிர்த்தவர்கள் கூட அந்த சத்திய வதனத்தை பார்த்த மாத்திரத்தில் முகத்தை பார்த்த மாத்திரத்தில் அவர்கள் அப்படியே சரணடைந்து போனார்கள் எத்தனை உதாரணம் வேண்டும் ஜிம்மாவுடைய நேரம் ரொம்ப கூறியது இது நான் ஒளிபட்டு மிகப்பெரிய உதாரணம் நாயகத்தை எதிர்க்க நாயகத்தை கொலை செய்ய கையிலே வாடகை ஏற்றி வந்த மனிதர் அவர்களை பார்த்த மாத்திரத்தில் அப்படியே மாறி போனார் ஒரு கவிஞர் சொல்வார் முகமது எனும் நன்மலரை வெட்ட வந்த விரல் அம்மலரை தாங்கும் காம்பாக மாறியது என்று சொல்வார் முகமது எனும் நன்மலரை வெட்ட வந்த அந்த விரல் நாயகத்தை தாங்கும் ஒரு காம்பாக மாறியது என்று அழகாக சொல்வார் ஆக இதுதான் நாம் பார்த்து வருகிற நீதி எதிர்ப்பு எங்கெல்லாம் வலுக்கிறதோ வலிமை அடைகிறதோ அங்கே நபிகள் நாயகம் செல்லாஸ் அவர்கள் தனக்கென ஒரு பலமான அடித்தளத்தை அமைத்துக் கொள்வார் அது நாயகத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி பாருங்கள் இஸ்லாம் தொடங்கிய ஆரம்ப காலத்தில் ரபுல் ஆலமி நல்லா உண்டாதா முதலில் நாயகத்தினுடைய நபித்துவத்தை பிரகடனப்படுத்திய பிறகு அடுத்த கட்டமாக அவர்களை தூதராக ஆக்கி மக்களிடத்தில் சென்று நீங்கள் செய்தியை சொல்லுங்கள் என்று ஒரு வசனத்தை அந்த அமைத்தார் வாழ்ந்தீர் கல் ஆக்கரவி

அந்த படை உங்களை தாக்க காத்திருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் இன்னொரு நம்புவீர்கள் எல்லோரும் ஒருமிட்டு சொன்னார்கள் நாங்கள் நாங்கள் உங்கள் மீது இதுவரை பொய்யை அனுபவித்ததே இல்லை நீங்கள் பொய் சொன்னதாக பொய்யை கூறியதாலும் நாங்கள் ஒருபோதும் கண்டதில்லை எனவே நீங்கள் சொன்னால் அதை நாங்கள் உண்மைப்படுத்துவோம் என்று சொன்னார்கள் இது நபியர்களாக ஏற்படுத்திய ஒரு பதமான அடித்தளம் அதனால் தான் நாயகத்தை குறை கூறிய அத்துணை மக்கத்துவம் சிரிக்கீங்களும் நபியினுடைய சொல்லின் சந்தேகம் கொள்ளவில்லை நபி சொல்வது அங்காம்தால்லாவுடைய சொல் என்பதில் அவருக்கு சந்தேகமில்லை ஆனாலும் ஏற்க மறுத்ததின் பின்னரே அவர்களுடைய அந்த கௌரவ பிரச்சனை இருக்கிறது என்பது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயம் அபூஜை என்பதை சொன்னார் மஹம்மதே நீர் போய் சொல்கிறீர் என்று நான் சொல்லவில்லை உம்மை பொய்யர் என்று நான் சொல்லவில்லை ஆனாலும் உம்முடைய அந்த ஏகத்துவம் எனக்கு பிடிக்க நாங்கள் பல தெய்வ கொள்கையில் மூழ்கி திளைத்து கிடப்பதால் எங்களால் அந்த ஓரிதை கொள்கையை ஏற்க முடியவில்லை அதனால் எனக்கு அது மாத்திரம் அலங்கி மற்றபடி உம்மை காதி என்று பொய்ய என்று நான் சொல்ல முன் வரவில்லை அல்லது ஏழு சமயத்தில பல மன்னர்களுக்கு நபி அவர்கள்

கடிதத்தில் உள்ள செய்திகளை படித்த பின்பு பற்றி விசாரிக்கிறார் அவர்களை பற்றி அந்த மன்னர் விசாரிக்கிறார் அபு சிபியான் எதிரில் நின்று அவரால் சொல்ல முடியல முகமதை பின்பற்றவர்கள் ஏழைகளா அவலைகள் தான் அவர்கள் கூடுகிறார்களா குறைகிறார்களா கூடிக்கொண்டேனா இருக்கிறார்கள் அதிலே வந்த பிறகு யாராவது மதம் மாறி இருக்கிறார்களா யாரும் யாரும் இதுவரை மதம் மாறியதில்லை

அவர்களை கலங்கப்படுத்திய போதெல்லாம் அவர்களுக்கு அவர்களின் பாசறையிலேயே அவர்களின் பட்டறையிலையே பதிலளிக்கக்கூடிய ஆட்களை அக்காள் ஈடுபடுத்தியார் மக்காவிலே ஒரு திடீர் வீட்டி அவசன ஆலோசனை கூட்டம் முகமது எப்படி பொய் பட்டதலா கேட்டார் யாருடைய தலைமையில வலி துபன் முகேலாவுடைய தலைமை வலிதுபுன் முகைலா சாதாரணப்பட்ட ஆளெல்லாம் மிகப்பெரிய அஹ் குலமைத்துவம் கொண்டவர் அரபு பாட்டித்துவம் அடைந்தவர் மக்களால் மதிக்கப்படக்கூடிய தலைவர் மக்கள் தலைவர்களில் தலைவர் அவர் தான் அங்கே நடுவராகவே வீட்டிற்கிறார் சொல்லுங்கள் முகம்மது பற்றி உங்கள் எல்லோருடைய அபிப்பிராயம் என்ன ஆளான சொன்னார் ஒருவர் சொன்னார் முகமது ஒரு கவிஞர் மற்றொருவர் முகமது ஒரு சூரியக்கார் இன்னொருவர் முஹம்மது ஒரு பைத்தியம் புத்தி சுவாமி எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு நடுவராக வீற்றிருந்த வரிமையை அவ்வளவு மறுத்துட்டார் அவரை ஒருபோதும் நாம வந்து புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் சொல்ல முடியாது ஏன்னா புத்தி சுவாதீனம் இல்லாதவர் இவ்வளவு தெளிவான வார்த்தைகளை பேச மாட்டார் அவரை கவிதை என்று சொல்ல முடியாது காரணம் கவிதை என்பது பல பதக்கட்டளை சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படியெல்லாம் இல்லை கவிதைக்கு பொய் அளவு இவருடைய வார்த்தையில் பொய் இருப்பது போல தெரியவில்லை என்று ஒவ்வொன்றையும் மறுத்துக்கொண்டே வருகிறார் ஒரு கட்டத்தில் அந்த ஆட்கள் எல்லாம் எரிச்சலாகி இப்ப நீரே சொல்லும் அவரை குறித்து உங்களுடைய ஒப்பீனியன் என்ன என்பதை நீங்களே சொல்லுங்கள் சொல்லப்பட்ட போது வலிந்து விண் சொன்னார் அவருடைய வார்த்தையிலே ஒரு இனிமை ஒரு ஈர்ப்பு இருக்கிறது அவருடைய வார்த்தை என்பது அது வேறு வேறாளமாகி அதிலிருந்து பல கிளைகள் புறப்பட்டு வருகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்பது போல வலிது விற்பகை தான் அந்த வீட்டை போய் உடிக்கிறது பொறாணி மற்றொரு வார்த்தையில் வரும் இன்ன உ பக்கர

மக்காவிலே எதிர்ப்புகள் கடந்தது பதினெட்டாம் நூற்றாண்டிலே ஐரோப்பிய பிரித்தவர்கள் தான் முதன் முதலில் நாயகத்தின் மீது களங்கத்தை பூச ஆரம்பித்தார்கள் அவரை போர் வெறியர் என்று சொன்னார்கள் பென்னாசி கொண்டவர் என்று சொன்னார்கள் அன்றில் இருந்து இன்று வரை ஐரோப்பிய மேற்கொள்ளம் தான்

ஆனால் நல்லா இருப்பதாலும் அதற்கான பதிலையும் அவர்களுடைய அந்த ஐரோப்பிய கிரித்துவ உலகத்திலிருந்து அல்லாஹ் அதற்கான பதிலையும் ஏற்பட்டார் அதுவும் அந்த பதில் என்பது நமது புறானையோ அல்லது அவர்களுடைய வேதங்கள் பைபிள் போன்றதையோ முன்வைத்து பதில் கொடுக்கப்படவில்லை நாயகத்தின் மீது பூசப்பட்ட அந்த கரைகளுக்கு ஏற்படுத்தப்பட்ட அந்த கலங்குகளுக்கு பதில் அறிவார்ந்த ரீதியில் கொடுத்தார்கள் ஐரோப்பியாவில் உண்டான சில ஆட்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய ஒரு சமயம் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது உடைய அந்த காலகட்டத்தில் அதற்கு சூழலாக எதிராக புயல் வீசிய காலம் இப்போ அந்த நேரத்தில் இங்கிலாந்தினுடைய புகழ்பெற்ற பேச்சார் தாமஸ் கார்லை என்பவர் ஹீரோஸ் அண்ட் ஹீரோ ஒன்ஷிப் என்னும் தலைப்பில் உலகத்தினுடைய ஹீரோக்களை பற்றி தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தி ஒரு பெரிய நாவன்மை மிக்க அவர் பேச்சார் ஒவ்வொரு நாளும் ஒரு தலைப்பின் கீழே சொற்பொழிவு உரை அந்த உரையில் அவர் ஒரு தலைப்பு எடுத்துக்கொள்வார் ஒரு கதாபாத்திரத்தை கவிதைக்கான கதாநாயகர்களாக அவர்கள் எடுத்துக்கொண்டது யாரை என்று பார்த்தால் ஷேக்ஸ்பியரை எடுத்துக்கொண்டார் அவரை முன்வைத்து அப்படியே கவிதை சம்பந்தப்பட்ட செய்திகளை அவர் சொன்னார் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு அற்பாந்திரி ஒரு சீர்த் அதாவது பாதிரியாராக இருக்கக்கூடிய அந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு மார்டின் லூதர் என்பவரை கதாநாயகனாக சித்தரித்து சொல்லிக்கொண்டார் இலக்கிய எழுத்தாளர்களுக்கு ரூசோவை அவர் அரசியல்வாதி என்பதற்கு நெப்போலியன் அவர் எடுத்துக்கொண்டார் கடைசியாக இறுதி பேச்சிட தீர்க்க தரிசி என்கிற தலைப்பு உலகை திருத்த வந்த தீர்க்க தரிசி என்கிற தலைப்பில் ஒரு கிரித்துவர் தாமஸ் கார்லே அவர் பேர் கெடுத்த ஹீரோ அதற்கு ரசூலுல்லா ஹீ சல்லா யோசித்து பாருங்க அந்த நேரத்தில் இருந்த ஐரோப்பிய மக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு போனார்கள் ஏன் ஊசாவை தேர்ந்தெடுத்திருக்கலாம் ஐசாவை தேர்ந்தெடுத்திருக்கலாம் ஆனால் அவ்விருவரையும் விட்டுவிட்டு முகமது ரசூலுக்காகவே அந்த காமஸ் கார்லை ஹீரோவாக தேர்ந்தெடுத்து அது சம்பந்தப்பட்டு உரையாற்றினார் அவருடைய உரையினுடைய தொடக்கமே என்ன தெரியுமா ஒரு ஓரிரண்டு நூற்றாண்டுக்கு முன்னால் ஒரு டச்சு கவிஞர் ஒருவன் முகம்மதை குறித்து பொய்யான பிரச்சாரங்களை நமக்கு மத்தியில் அவன் சொல்லி நம்ம எல்லாம் அவன் கெடுத்து வைத்திருக்கான் முகம்மதுக்கு வகையெல்லாம் ஒன்றும் வரவில்லை அவர் ஒரு புறாவை வளர்த்தார் அவர் சில புறாக்களை வளர்த்தார் அவன் சொல்லியிருக்கான் டச்சு கவிஞன் பதினான்கு பதினைந்தாம் நூற்றாண்டில அந்த ஐரோப்பிய மக்களிடத்தில் எப்படி சொல்லியிருக்கிறான் முகம்மது என்பவர் அவர் ஒரு பொய்யன் அவர் தீர்க்கதரிசி அல்ல சில புறாக்களை வளர்த்தார் அந்த புறா அவருடைய தோல்பட்டையில் அமர்ந்து கொண்டு அவர் போடுகிற தீனியை சாப்பிடுமா அதைதான் அவர் மக்களுக்கு வகை என்று சொன்னார் அந்த நேரத்தில் எனக்கு இறை செய்து வருது என்று அவர் சொன்னார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார் இந்த தாமஸ் கார்லேயுடைய தொடக்கத்திலேயே இந்த பேச்சு ஒரு கிறுக்குத்தனமான பேச்சு என்று உரையும் தொடங்கினார் இது மக்களை ஏமாற்றுகிறது முகம்மத் அவர்கள் உண்மையான தீர்க்க தரிசி சத்தியத்தை எடுத்து எடுத்துரைத்த ஒரு மாமனிதர் தூய்மையான வாழ்க்கையின் சொந்தக்கார் என்று ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளும் அவர் பேசிக்கொண்டே வந்தார் அவர் சொன்னார் அந்த தாமஸ் கார்லே நாணயத்திற்கும் ஏராளமான வரலாற்று குறிப்பை நான் முடியும் ஒன்றை மட்டும் நான் உங்கள் மத்தியில் சொல்வேன் என்று ஒரு நிகழ்வை அவர் குறிப்பிட்டார் தாமஸ் கார்லே தன்னுடைய அந்த உரையில முகமது வாழ்க்கையில் நடந்த ஒரு உரையை அவர் வந்து ஒரு நிகழ்வை அவர் குறிப்பிட்டார் ஒரு நாள் முகம்மது சல்லா அலிஸ்லம் அவர்கள் பக்கத்து தலைவர்களிடத்தில் பேசிக்கொண்டிருந்தார்கள் ஏகத்துவத்தின் பக்கம் அழைத்துக் கொண்டிருந்து ரொம்ப மும்முரமாக பேசி நாயகத்தினுடைய தன்மை அப்படித்தான் பெருமானாருடைய அணுகுமுறை அப்படித்தான் இருக்கும் ஒருவரிடத்தில் பேசினால் அவராக பேச்சை முடிக்கிறவரை பெருமானார் பேச்சை தொடங்க மாட்டார்கள் செய்தால் அவராக கையை எடுக்கிறவரை பெருமானார் கையை எடுக்க மாட்டார்கள்

போர்க்களத்திற்கு செல்லும் போது மதீனாவினுடைய கலீஃபாவாக இவன் உங்கள் மக்களவை சென்றார்கள் இந்த சம்பவத்தை அந்த தாமஸ் கார்லையில் குறிப்பிட்டு விட்டு சொல்கிறார் இவ்வளவு நாணயமான தூய்மையான மனிதனால் பொய்யை மக்களுக்கு சொல்லியிருப்பார் சத்தியத்தை எடுத்துக் கொள்வதிலே முகமதுக்கு நிகராக யாரும் இல்லை அவருடைய அந்த வார்த்தைகள் கிட்டத்தட்ட அவர் சொல்லும்போது போது பனிரெண்டு நூற்றாண்டு கலந்திருக்கிறார் இப்பொழுது பதினைந்தாம் நூற்றாண்டு அல்லவா அவர் சொல்லும்போது போது பனிரெண்டு நூற்றாண்டு அவர் சொல்லுகிறார் முகமதி அந்த வாதங்கள் கொள்கை சார்ந்த விஷயங்கள் பொய்யாக இருந்தால் அந்த பொய் இவ்வளவு நாளாக நிலைத்திருக்குமா பனிரெண்டு நூற்றாண்டுகளாக ஒரு பொய் இருக்க முடியுமா பொய்க்கு ஆயுள் காலம் கம்மி அது சீக்கிரம் வெளுத்து சில துணியில் உண்டான சாயத்தை போல பொய் என்பது படால் என வெளுத்து விடும் ரொம்ப நாளைக்கு நாம் வந்து என்ன செய்ய முடியாது அதாவது எதையும் மறைக்க முடியாது ஆனால் பெருமானா முகமது கொண்டு வந்த அந்த மார்க்கம் இந்த பனிரெண்டாம் நூற்றாண்டிலே இஸ்லாமிய நூற்றாண்டு நூற்றாண்டிலே பதினெட்டு கோடி மக்கள் பின்பற்றக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது எனவே முகமது ஒரு சிறந்த தீர்க்க தரிசி என்று ரொம்ப அழகாக அங்கே எடுத்துரைத்தார் இரண்டாவதாக ஐரோப்பிய மக்கள் பெருமான அந்த பெண்ணாசை பிடித்தவர் என்று அந்த விமர்சனத்திற்கும் அந்த உரைகளில் அவர் பதிலளித்தார் என்ன சொன்னார் முகம்மதை குறித்து ஐரோப்பியர்களால் நீங்கள் யோக்கியமானவர்கள் அல்ல உங்களுக்கு என்ன தகுதி அதை தாண்டி அரபு உலகத்திலே பலதார மனம் என்பது அது ஒரு ஒரு குறையான காரியமே அல்ல அரபுலகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட துணைவியலை முடிப்பது என்பது ஒரு குற்றம் அல்ல இதையும் தாண்டி அந்த நேரத்தில் வாழ்ந்த ரோமர்களும் பாரசீகர்களும் இருக்க ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆண்ட முகமது அவர்கள் எளிமையான வாழ்க்கையை விரும்பினார்கள் ஒரு நாள் பசியோடு இருப்பார்கள் மறுநாள் வயிறு அவர்கள் உணவு அப்படிப்பட்ட மனிதரா இது போல பெண்ணாசை பிடித்தவராக இருப்பார் அப்படியே நீங்கள் சொல்வது போல ஒரு பெண்ணாசியை பிடித்தவராக இருந்தார் அவர் ஏன் முதல் திருமணத்தை தன்னை விட பதினைந்து வயது மூத்த பெண்மணியாகிய கதீதா முடிப்பார் அவர்களோடு வாழ்ந்தது இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள் கடைசி பத்து ஆண்டுகள் மற்ற இதிலேயே நமக்கு தெரிகிறது அவர்களின் நோக்கம் அது அல்ல வேறு ஏதோ மார்க்க ரீதியான நோக்கங்களுக்காக சமய வளர்ச்சி தாமஸ் கார்லே குறிப்பிடுகிறார் சமய வளர்ச்சியை முன்னிட்டு திருமணம் முடித்தார்களே தவிர பூர்த்தி பூர்த்தியாக்குவதற்கு அல்ல என்பதை தாமஸ் கார்லே ரொம்ப அழகாக குறிப்பிட்டிருக்கிறார் மேலான பெரியவர்களே நாம் யோசித்துக் கொண்டே போகிறோம் விமர்சனங்களை வென்றெடுத்து வேந்தனி செல்லலாளர் அவர்கள் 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 பதிலளிப்பது என்பதோ முஸ்லிம்களாகி நாம பதிலளிப்பது என்பதோ வேறு அது நம்முடைய முகமது மீன் உண்டான காதல் அன்பு ஆனால்

இவ்வளவு பரிசுத்தமான மாமனிதரை குறித்து இதுபோல விமர்சனங்கள் வந்தால் எப்படி நாம் தாண்டி கொள்வோம் என்பதை தாண்டி அவர்களுடைய சமூகத்தை சார்ந்த மக்கள் எப்படி தாண்டி கொள்வார் பதினைந்து நூற்றாண்டுகளில் இதுவரை முகமது அவர்களை யாரெல்லாம் விமர்சித்தார்களோ அவர்கள் எல்லாம் ஒன்று உள்ளம் உள்ளத்திலே மாற்றம் ஏற்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் அல்லது அவர்களுக்கு பதில் கொடுக்கப்பட்டுள்ளது மேலாண் பெரியவர்களே அப்படிப்பட்ட முகமது ரசூலுல்லாவை நாம் அல்லாஹினுடைய தூதராக நமக்கு அனுப்பப்பட்ட தூதராக நாம் பெற்றுள்ளோம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் பல அழகான நெறிமுறைகளை கொடுத்து சென்றார் யோசித்து பார்த்தால் கற்பனையிலும் கற்பனையோடு செய்ய முடியாத ஒரு அழகான நெறிமுறைகள் நாம் அதை முழுமையாக பின்பற்றினால் உண்மையில் நம்முடைய மார்க்கம் நம்முடைய இஸ்லாம் இன்னும் வளரும் என்பதை தாண்டி மக்கள் எல்லோருடைய அபிமானத்தை நாம் பெற முடியும் நம்முடைய குறைபாடுகள் தான் மார்க்கம் குறித்துண்டான அபிமானங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் கொஞ்சம் நம்மை மீட்டெடுப்போம் பெருமானாருடைய வாழ்க்கை வரலாற்றை படிப்பது மாத்திரமல்ல நபின் மீது அளவு கடந்த அவர்களின் வாழ்க்கையின் ஒவ்வொரு பதவியும் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை நம்ம யோசித்து இந்த தலை சீவுவதிலே தொடங்கி நம்முடைய செருப்பு அணிவது செருப்பு கரட்டுவது ஒவ்வொன்றையும் நாம பெருமானார் இப்படி செய்தார்கள் அவர்கள் எப்படி செருப்பை காலை முதலில் மாற்றினார்கள் எல்லாம் தெளிவாக இருக்கு பெருமானாருடைய வாழ்க்கை ஒரு ஒரு வெளிச்சமான புத்தகம் வாழ்க்கை எந்த பகுதியிலும் இருட்டு என்பது கிடையாது வாசிக்கக்கூடிய நாம் தான் அதை விட்டு தூரமாக இருக்கிறோம் வாசித்து பாருங்கள் பெருமானாரை சுவாசிப்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை நமது நாயகத்தின் மீது அளவுகள் அன்பை நமது நாயகத்தினுடைய சுந்தத்தை பின்பற்று வாடுகள் பிரபுல் ஆகிய அல்லாஹ் நமக்கு சந்ததிகளுக்கும் தந்தல் உய்வானாக நீண்ட நடிக நாட்கள் இல்லாமல் மன அமைதியோடு இன்பத்தோடும் எனக்கும் உங்களுக்கும் நம்மை பெற்றெடுத்த நம்முடைய பெற்றோர் நமது மனைவி மக்கள் உற்றார் உதவினரின் யாவருக்கும் தந்தல் நமது உயிருக்கு உயிரான உயிரிழந்த கண்மணி நபிகள் நாயகம் செல்லங்காக இவ்வளவு செல்ல போர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளுத்து வாழ்கிற தௌப்பியை தந்தல்